இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் ஜெப வாழ்வுக்கு லூக்கா ஒரு சிறப்பிடம் தருகிறார். அவர் ஓரிடத்தில் இறைவேண்டல் செய்து கொண்டிருந்த போது தம்முடன் இருந்த சீடரிடம் நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என கேட்டபோது திருமுழுக்கு யோவான், எலியா, இறைவாக்கினர் ஒருவர் எவருமே இயேசுவை மெசியா என சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்க பேதுரு நீர் மெசியா என்றார். ஆண்டவர் அதை ஒத்துக்கொண்டு அது பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்கிறார். மெசியா என்ற பெயர் எபிரேய மொழியில் அருள் பொழிவு பெற்றவர் என்ற பொருளுடையது. மெசியா தாவீதின் வழித்தோன்றலாக வரும் இறைமகனாயிருப்பார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. இயேசு பேதுருவின் அறிக்கையை ஏற்றுக்கொண்டார். அன்பார்ந்தவர்களே, இயேசு தம் சீடர்களிடம் தன்னை யார் என்று சொல்கிறார்கள் என தெரிந்து கொள்ள ஆவல் கொள்கிறார். பேதுரு இயேசு மெசியாவாக பார்க்கிறார். ஆனால் உண்மையில் இவர் இஸ்ரேலை ஆளும் மன்னனாக வரவில்லை. அரசியல் அதிகாரத்தோடு நாட்டை ஆளும் தலைவனாக வரவில்லை. மாறாக இவர் பலவாறு துன்பப்படவும் பலரது வாழ்வுக்கு ஈடாக தன்னையே பலியிட துணியும் ஒப்பற்ற செம்மறியாய் இறையாட்சிக்கு சாட்சி பகர கொலை செய்யப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்கிறார். எனினும் வெற்றி உறுதி, அதுதான் அவருடைய உயிர்த்தெழுதல் என்பதை இன்றைய நற்செய்தி ஆழமாய் உணர்த்துகிறது. நான் யார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்னும் இயேசுவின் கேள்வி இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இயேசுவின் சீடர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களே அவரை பல்வேறு பார்வைகளில் பார்க்கிறார்கள் என்பது கொஞ்சம் வியப்பூட்டும் செய்திதான். சில இயேசுவை அற்புதங்களும் அருங்குறிகளும் செய்பவராக பார்க்கிறார்கள். பெந்தெகோஸ்தே சபைகளுக்கு செல்பவர்கள்.
அருங்கொடை ஆர்வலர்கள் போன்றோர் இதில் அடங்குவர். இன்னும் சிலர் அவரை சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் சிறைப்பட்டவராக பார்க்கின்றனர். பெரும்பாலான மரபு கிறிஸ்தவர்கள் இந்த பிரிவை சேர்ந்தவர்கள். ஒரு சிலர் இயேசுவை தீவிர சமூக போராளியாக பார்க்கின்றனர். மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுபவர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்றவர்கள் இப்பிரிவில் உள்ளனர். இத்தகைய பார்வைகள் அனைத்துமே உண்மையை கொண்டுள்ளவை, ஆனால் குறைவானவை, முழுமையற்றவை என்பதை நாம் உணர வேண்டும். விவிலியம் காட்டும் இயேசு பன்முகத்தன்மை கொண்டவர். அவர் கடவுளின் மகனாகிய மெஸ்ஸியா. ஆனால் மனித இயல்பில் பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போன்றவர். நோயாளர்கள் மீது பரிவு கொண்டு குணமாக்கியவர். ஆனால் தீமைகளை கண்டு சினந்து சாட்டை எடுத்தவர். இத்தகைய முழுமையான பன்முகத்தன்மை கொண்ட இயேசுவை நம் ஆண்டவராகவும் வழிகாட்டியாகவும் மீட்பராகவும் அறிக்கையிட்டு போற்றுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் ஜெபத்திற்கு முதன்மையான இடம் கொடுக்கின்றேனா? இயேசு எனக்கு யார் என்பதை சரியாக அறிந்து உணர்ந்து அனுபவித்து செயல்படுகின்றேனா? இயேசுவின் உண்மையான சீடராக நான் வாழ்வதை விரும்புகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எனது வாழ்வில் ஜெபத்திற்கு முதன்மையான இடம் கொடுக்கவும் உமது அன்பார்ந்த மகன் இயேசு எனக்கு யார் என்பதை சரியாக அறிந்து உணர்ந்து அனுபவித்து செயல்படவும் இயேசு உண்மையான சீடராக வாழ்வதை விரும்பவும் உதவி செய்தருளும். ஆமேன்.